வணக்கம். ஒரே நேரத்துல உங்களுக்கும் எனக்கும் சேர்த்து 1728 வடிவங்கள் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா?
சிரிக்கிறேன், கேட்டவே ஆச்சரியமா இருக்குல்ல?
ஆமா. இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் கதை இல்ல. டாக்டர் சாமுவேல் லீ என்ற ஒரு மனநல மருத்துவர் பகிர்ந்துகிட்ட சில ஆன்மீக பார்வைகள் தான் இது. நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட இந்த உரையாடல் ஆன்மா, பரிணாம வளர்ச்சி, பல பரிமாணங்கள், நம்மளோட உணர்வு நிலைன்னு பல ஆச்சரியமான விஷயங்களை பத்தி பேசுது.
நிச்சயமா.
நாம நம்மள பத்தி நினைச்சு வச்சிருக்கிறத விட நாம ரொம்ப பெரிய ஒரு விஷயமா இருக்கலாமோ? வாங்க, இந்த ஆழமான பார்வைக்குள்ள இறங்கி பார்க்கலாம்.
கண்டிப்பா. இதுல இருக்கிற மையமான கருத்து என்னன்னா, நாம யாருங்கிற நம்மளோட வழக்கமான புரிதல்களை தாண்டி யோசிக்கிறது தான்.
சரி.
டாக்டர் லீ சொல்றபடி பிரபஞ்சத்தோட ரகசியங்கள் நேரத்துல இல்ல, அதிர்வெண்கள்ல, அதாவது ஃப்ரீக்வன்சில தான் இருக்கு.
ஓ, ஃப்ரீக்வன்சி.
ஆமா, அத மையமா வச்சுதான் நம்ம இன்னைக்கு பேச போறோம்.
சூப்பர். சரி, முதல்ல அந்த 1728 வடிவங்கள்ங்கிற கணக்குக்கே மாறுவோம். கேட்கவே தலை சுத்துது. இது எப்படிங்க சாத்தியம்?
அதாவது அவர் இத ஒரு பிரபஞ்ச கணக்கு மாதிரி விளக்குறாரு. ஒரு ஆன்மா இந்த பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடி அது பல அடுக்குகளா பிரியுது.
பல அடுக்குகளாவா?
ஆமாம். முதல்ல ஒரு அவதார் நிலை. அது 12 மேல் ஆன்மாக்களா, அதாவது ஓவர்சோல்ஸா பிரியுது.
ஓகே, அவதார், அப்புறம் ஓவர் சோல்ஸ்.
அப்புறம் அந்த ஒவ்வொரு மேலான்மாவும் இன்னும் 12 ஆன்மாக்களா, சோல்ஸா பிரியுது.
சரி.
கடைசியா அந்த ஒவ்வொரு ஆன்மாவும் 12 தனிப்பட்ட மனிதர்களா இந்த உலகத்துல வெளிப்படுது.
ஓ, அப்போ 12 பெருக்கல் 12 பெருக்கல் 12, ஆக மொத்தம் 1728.
கரெக்ட்.
அப்ப இந்த 1728 பேரும் ஒரே குடும்பம் மாதிரி, ஒரு ஆன்ம குடும்பம்னு சொல்லலாமா?
சரியா சொன்னீங்க. அதுதான் உங்க ஆன்ம குடும்பம். இவங்க எல்லாரும் வெவ்வேறு காலக்கோடுகள்ல, அதாவது டைம் லைன்ஸ்ல.
Time lines.
ஆமா, வெவ்வேறு இணை பிரபஞ்சங்கள்ல, பேரலல் யூனிவர்சஸ்ல ஒரே நேரத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க.
அப்படியா? சில சமயம் நமக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்து மேல திடீர்னு ஒரு ஆர்வம் வர்றது, இல்ல ஒரு அந்நியமான இடத்துக்கு போகும்போது கூட அது நம்ம சொந்த ஊர் மாதிரி ஒரு உணர்வு வர்றது, இதெல்லாம் நம்மளோட மற்ற வடிவங்களோட அனுபவங்களோட ஒரு பாதிப்பா இருக்கலாமா?
மிக்க சரியான கேள்வி. இந்த பார்வைப்படி அதுதான் காரணம்.
அப்படியா?
ஆமா. உங்களோட மற்ற ஒரு வடிவம் ஒரு சிறந்த ஓவியரா இருக்கலாம். அதனால உங்களுக்கு திடீர்னு ஓவியம் வரையணும்னு ஒரு தூண்டுதல் வரலாம்.
ஓ,
இன்னொரு வடிவம் வேறொரு நாட்டுல இருக்கலாம். அதனால அந்த நாட்டு மொழி உங்களுக்கு ரொம்ப பரிச்சயமான மாதிரி இருக்கலாம். நாம எல்லாரும் ஒரு கண்ணுக்கு தெரியாத வலைப்பின்னல்ல இணைக்கப்பட்டிருக்கோம்.
வாவ்! இந்த ஒரு விஷயமே நம்மள பத்தி நாம யோசிக்கிற விதத்தை மாத்துது. இது நீங்க ஆரம்பத்துல சொன்ன நேரமில்லை அதிர்வெண் தான் எல்லாம் சிங்கிற கருத்தோட இணையுதுன்னு நினைக்கிறேன்.
கரெக்ட்.
அதை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா?
கண்டிப்பா. இத விளக்குறதுக்கு டாக்டர் லீ நிக்கோலா டெஸ்லாவோட ஒரு பிரபலமான மேற்கோளை பயன்படுத்துறான்.
டெஸ்லாவோட மேற்கோளா?
ஆமா. பிரபஞ்சத்தோட ரகசியங்களை புரிஞ்சுக்கணும்னா ஆற்றல், அதிர்வெண், அதிர்வுன்னு யோசிங்க.
உதாரணத்துக்கு முதல் உலகப் போரையும் இரண்டாம் உலகப் போரையும் எடுத்துக்குவோம்.
சரி.
நாம அத வெவ்வேறு காலத்துல நடந்த நிகழ்வுகளா பாக்குறோம். ஆனா இந்த பார்வைப்படி அது ரெண்டும் ஒரே மாதிரியான பயம், பிரிவினை, அதிகார போட்டிங்கிற குறைவான அதிர்வெண்ணோட ஒரு சுழற்சி, ஒரு லூப்.
ஓ, அப்படியானா வரலாறுல மீண்டும் மீண்டும் ஒரே மாதிரியான பேரரசுகள் உருவாகி அப்புறம் வீழ்ச்சி அடையறதும் இதே மாதிரி ஒரு அதிர்வெண் சுழற்சி தானா?
அதேதான். மனித குலம் அந்த அதிர்வெண்ணிலிருந்து பாடம் கத்துக்காத வரைக்கும் அந்த சுழற்சி வேற வேற வடிவங்கள்ல வேற வேற பெயர்கள்ல திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கும்.
இது தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் பொருந்துமா?
நிச்சயமா. ஒரே மாதிரியான உறவு சிக்கல்ல திரும்ப திரும்ப மாற்றுறது, ஒரே மாதிரியான பணப்பிரச்சனைய சந்திக்கிறது, இதெல்லாமே நாம ஒரு குறிப்பிட்ட அதிர்வெண் சுழற்சியில சிக்கியிருக்கோம்னு அர்த்தம்.
அப்ப அந்த சுழற்சியை உடைக்கிறதுக்கு வழி என்ன?
நம்மளோட தேர்வை மாத்துறது தான். ஒவ்வொரு முறையும் பயத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கு பதிலா ஒரு முறை அன்பை தேர்ந்தெடுக்கும் போது, போட்டி மனப்பான்மைக்கு பதிலா ஒற்றுமைய தேர்ந்தெடுக்கும் போது நாம நம்மளோட அதிர்வெண்ண உயர்த்துறோம். அப்படி உயர்த்தும் போது நாம ஒரு பழைய காலக்கோட்டை விட்டு வெளியே வந்து ஒரு புத்தம் புதிய காலக்கோட்டுக்குள்ள நுழையறோம்.
இங்கதான் அந்த 2030ஆம் வருஷம் பத்தின ஒரு முக்கியமான கருத்து வருது இல்லையா?
ஆமா.
பூமி ரெண்டு தனித்தனி பாதைகளா பிரிய போகுதுன்னு அவர் சொல்றாரு.
ஆம். இது இந்த உரையாடலோட ஒரு முக்கியமான கட்டம். 2025ல இருந்து 2030க்குள்ள பூமி ரெண்டு அதிர்வெண் பாதைகளா பிரியுதுன்னு அவர் சொல்றாரு.
ரெண்டு பாதைகளா?
ஆமா, ஒரே ஸ்டேஷன்ல இருந்து புறப்படுற ரெண்டு ரயில் மாதிரி. ஆனா ரெண்டும் வேற வேற தண்டவாளத்துல வேற வேற திசையில போகும்.
ஓகே.
ஒரு பாதை வந்து அன்பு, வெளிப்படைத்தன்மை, ஒற்றுமை மாதிரியான உயர் அதிர்வெண்களை கொண்டது.
சரி.
இன்னொரு பாதை பயம், ரகசியம், போட்டி, படிநிலை மாதிரியான அடர்த்தியான அதிர்வெண்களை கொண்டது.
அப்போ நாம தேர்ந்தெடுக்கணுமா?
நாம எந்த அதிர்வெண்ணை தேர்ந்தெடுக்கிறோமோ அந்த அதிர்வெண்ணுக்கு ஏத்த யதார்த்தம் தான் நம்ம வாழ்க்கையா அமையும். இதுதான் காலப்பிளவு, டைம் ஸ்பிளிட்னு சொல்றாரு.
நாம பொதுவா முப்பரிமாண உலகத்துல, அதாவது 3D வேர்ல்ட்ல வாழ்றோம்னு சொல்றோம். ஆனா இந்த உரையாடல்ல 15 பரிமாணங்கள் வரைக்கும் பேசுறாங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது என்ன ஒரு பெரிய அடுக்குமாடி கட்டடத்துல இருக்கிற வெவ்வேறு தளங்கள் மாதிரி தானா?
அருமையான உவமை, அதே மாதிரி தான். முதல் 3 தளங்கள் நம்மளோட அன்றாட வாழ்க்கை.
சரி, மனம். நம்மள பல பேர் இந்த முதல் 3 தளங்களுக்குள்ளேயே நம்ம வாழ்க்கைய வாழ்ந்து முடிச்சிடுறோம்.
ஆமா, அது உண்மைதான்.
ஆனா 4வது, 5வது, 6வது தளங்களுக்கு போகும்போதுதான் நம்ம ஆன்மாவோட பார்வைய பெறுகிறோம்.
ஆன்மாவோட பார்வையா?
ஆமா, அது ஒரு பால்கனில இருந்து தெருவை பாக்குற மாதிரி உங்களுக்கு ஒரு பரந்த பார்வை கிடைக்கும்.
அப்போ மத்த பரிமாணங்கள் 7 சக்கரங்கள் பத்தி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இவர் 15 சக்கரங்கள் வரைக்கும் சொல்றாரே.
அதுவும் இந்த கட்டமைப்புக்குள்ளதான் வருது. ஒவ்வொரு பரிமாணத்துக்கும் ஒரு சக்கரம், ஒரு நிறம், ஒரு அதிர்வெண் பட்டை, அதாவது ஃப்ரீக்வன்சி பேண்ட்வித் இருக்கு.
ஓ,
பரிமாணங்கள் 4, 5, 6 ஆன்மா நிலைய குறிக்குது. இது நம்ம இதய சக்கரம், தொண்டை சக்கரம், நெற்றிக்கண் சக்கரத்தோட தொடர்புடையது.
சரி.
பரிமாணங்கள் 7, 8, 9 மேல் ஆன்மா நிலையும், 10, 11, 12 அவதார் நிலையும் குறிக்குது.
ஒரு நிமிஷம்.
8லிருந்து 15 வரைக்கும் இருக்கிற சக்கரங்கள் எங்க இருக்கு? உடம்புக்குள்ளையா?
நல்ல கேள்வி. சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, 8வது சக்கரத்துல இருந்து 15வது சக்கரம் வரைக்கும் நம்ம உடம்புக்குள்ள இல்ல.
அப்போ எங்க இருக்கு?
அது நம்மள சுத்தி இருக்கிற ஆற்றல் உடல்ல இருக்கு. அதத்தான் உருவ மரபியல் புலம், அதாவது மார்போஜெனட்டிக் ஃபீல்டுன்னு சொல்றாங்க.
உருவ மரபியல் புலம் கேட்கவே கொஞ்சம் கடினமா இருக்கு. அது என்னன்னு கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்ல முடியுமா?
நிச்சயமா. அது நம்ம உடம்ப சுத்தி இருக்கிற ஒரு கண்ணுக்கு தெரியாத ஆற்றல் வரைபடம், ஒரு எனர்ஜி ப்ளூ பிரிண்ட்னு வச்சுக்கலாம்.
Energy blue print.
ஆமா. ஒரு கட்டிடம் கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு வரைபடம் இருக்கு இல்லையா? அதே மாதிரி நம்ம உடம்பு எப்படி வளரணும், எப்படி செயல்படணுங்கிற எல்லா தகவல்களும் இந்த ஆற்றல் வரைபடத்துல தான் இருக்கு. நம்மளோட உயர் பரிமாண சக்கரங்கள் எல்லாம் அந்த புலத்துல தான் இருக்கு.
ஓகே, நாம வாழ்ற யதார்த்தம் அதிர்வெண்களால் ஆனதுன்னு பார்த்தோம். அப்படியானா அந்த அதிர்வெண்களை உள்வாங்கவும் அதை மாற்றி அமைக்கவும் நமக்குள்ளேயே ஒரு கருவி இருக்கணுமே. அங்கேதான் நம்ம DNAவோட பங்கு வருதுன்னு நினைக்கிறேன்.
மிகச் சரியாக இணைத்தீர்கள். விஞ்ஞானிகள் நம்ம DNAல 97% குப்பை, அதாவது ஜங்க் DNAன்னு சொன்னாங்க. ஏன்னா அதோட வேலை என்னன்னு உங்களுக்கு புரியல.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆனா இந்த பார்வைப்படி அந்த 97% குப்பை இல்ல, அது நம்மளோட பயன்படுத்தப்படாத ஆற்றல்களோட ஒரு பெட்டகம்.
அடட, அப்போ விஞ்ஞானிகள் இத்தனை நாளா குப்பைன்னு சொன்னது உண்மையிலே நம்மளோட சூப்பர் பவர்ஸ் அடங்கிய ஒரு புதையல் பெட்டியா?
புதையல் பெட்டிங்கிறது சரியான வார்த்தை. நம்ம முழுமையான ஆற்றலை அடையறதுன்னா நம்மளோட 12 இழை DNAவையும், அதாவது 12 ஸ்டாண்டர்ட் DNAவையும் செயல்படுத்துறது தான்.
12 இழை DNAவா?
ஆமா. ஒவ்வொரு இழையும் நாம பேசின ஒவ்வொரு பரிமாணத்தோட அதிர்வெண்ணோட இணைக்கப்பட்டிருக்கு. 4, 5, 6வது இழைகளை செயல்படுத்துறது மூலமா நம்ம ஆன்மாவோட இணையலாம். 10, 11, 12வது இழைகளை செயல்படுத்துறது மூலமா நம்ம அவதார் நிலையோட இணையலாம்.
அப்போ கர்மாவை கழிக்கிறது தானே முக்கியம்னு சொல்லுவாங்க.
அவர் என்ன சொல்றாருன்னா, கர்மாவை எரிச்சு முடிக்கிறதுக்காக கஷ்டப்படுறதை விட நம்ம DNAவோட உயர் இழைகளை செயல்படுத்துறது தான் விடுதலைக்கான உண்மையான வழி.
அது எப்படி?
ஏன்னா நீங்க உயர் அதிர்வெண்ணுக்கு போகும்போது பழைய கர்மா உங்களை பாதிக்காது.
ஆனா நம்மகிட்ட இவ்ளோ பெரிய சக்தி இருக்குன்னா நாம ஏன் இவ்ளோ சக்தியற்றவர்களா, இவ்வளவு குறைவா உணர்றோம்? ஏதோ ஒண்ணு நம்மள தடுக்குது இல்லையா?
ஆம், அதற்கும் இந்த உரையாடல்ல ஒரு அதிர்ச்சியான விளக்கம் இருக்கு.
என்ன அது?
டாக்டர் லீ சொல்றபடி சுமார் 5500 வருஷங்களுக்கு முன்னாடி எகிப்துல இருக்கிற சக்காராங்கிற இடத்துல மனிதகுலத்தோட DNA வேணும்னே சிதைக்கப்பட்டிருக்கு.
என்ன அது? சிதைக்கப்பட்டதா?
ஆமா, இது ஒரு பெரிய நினைவழிப்பு, ஒரு மெமரி வைப் மாதிரி.
ஒரு நிமிஷம். மனிதகுலத்தோட DNA வேணும்னே சிதைக்கப்பட்டதுங்கிறது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு. இது ஏதோ சதி கோட்பாடு, கான்ஸ்பிரசி தியரி மாதிரி கேக்குதே.
இது ஒரு நல்ல கேள்வி. அவர் இத நேரடியான அறிவியல் ஆதாரத்தோட முன்வைக்கல. இது அவருக்கு கிடைச்ச உள்ளுணர்வு சார்ந்த தகவல் அல்லது ஒரு ஆன்மீக பார்வை.
ஓ.
ஆனா இதோட விளைவுகளை நாம பார்க்கலாம். நாம யாருங்கிற உண்மைய நாம ஏன் மறந்தோம்?
நம்மளோட ஆன்மா, நம்மளோட அவதார நிலை, நம்மளோட பல பரிமாண இயல்பு, இதையெல்லாம் நாம ஏன் மறந்தோங்கிற கேள்விக்கு இது ஒரு பதிலா இருக்கு. நம்மள வெறும் முப்பரிமாண மனிதர்கள்னு நம்ப வைக்கிறதுக்காக இது செய்யப்பட்டிருக்கலாம்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறார்.
அப்போ அட்லாண்டிஸ், லெமூரியா மாதிரி தொலைஞ்சு போன நாகரிகங்கள் பத்தின நினைவுகள் எல்லாம் கூட இந்த DNA தான் இருக்கா?
அதேதான். அந்த நினைவுகள் எல்லாம் நம்மளோட செல் நினைவுகள்ல, செல்லுலார் மெமரியில உறங்கிக்கிட்டு இருக்கு.
சரி.
எரிமலை மாதிரி வெடிச்சு வெளியே வரும். அதனாலதான் இப்ப நிறைய பேர் தியானத்திலேயோ கனவுகள்லயோ நான் அட்லாண்டிஸ்ல வாழ்ந்த மாதிரி ஒரு உணர்வு வருது, அல்லது என் லெமூரியன் குடும்பத்தை நான் பாக்குறேன்னு சொல்றாங்க.
ஆமா.
அது அவங்களோட கற்பனை இல்ல, அது அவங்க செல் நினைவுகளோட வெளிப்பாடு.
இந்த ரொம்ப ஆழமான விஷயம். இந்த உரையாடல்ல இன்னும் சில விசித்திரமான ஆனா சிந்திக்க வைக்கிற விஷயங்களும் இருக்கு. உதாரணத்துக்கு மரணத்துக்கு பின்னாடி ஒளியை நோக்கி போகாதீங்கன்னு சொல்றது. இது நாம இதுவரைக்கும் கேள்விப்பட்ட எல்லாத்துக்கும் நேர்மாறா இருக்கே.
ஆமா, இது மிகவும் அதிர்ச்சியான ஒரு கருத்து. மரணத்தின் விளிம்பு வரைக்கும் போயிட்டு வந்தவங்க எல்லாரும் ஒரு பிரகாசமான ஒளிய பார்த்தேன், ஒரு சுரங்க பாதைய பார்த்தேன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஆனா டாக்டர் லீயின் பார்வைப்படி அந்த ஒளி என்பது ஒரு பொய் ஒளி அமைப்பு, ஒரு falls light system.
Falls light சிஸ்டமா? ஒரு செயற்கையான அமைப்பா? அதோட நோக்கம் என்ன?
அவரு சொல்றபடி அதோட நோக்கம் ஆன்மாக்களை மறுபிறவி சுழற்சியில சிக்க வைக்கிறது தான்.
மறுபிறவியில சிக்க வைக்கிறதா?
ஆமா, அந்த ஒளிக்குள்ள போகும்போது அங்க இருக்கிற சில சத்தைகள் உன் கர்மா இன்னும் முடியல, நீ செஞ்ச தவறையெல்லாம் சரி செய்ய நீ திரும்பவும் பூமிக்கு போகணும்னு சொல்லி நம்ம நினைவுகளை அழிச்சு நம்மள திரும்பவும் அனுப்பி வச்சிடுமா.
அப்படியானா அது ஒரு பொறி மாதிரி.
ஆமா, இதத்தான் பிறவிச் சுழற்சிங்கிற ஒரு பொறியா அவர் விவரிக்கிறார்.
அப்போ சரியான தேர்வு என்ன? அந்த மாதிரி ஒரு சூழல்ல என்ன செய்யணும்?
ஆன்மாவுக்கு எப்பவும் தேர்வு செய்யும் உரிமை உண்டுன்னு அவர் அழுத்தமா சொல்றார்.
சரி.
அந்த ஒளிய நோக்கி போறதுக்கு பதிலா நான் நித்தியமான மூல சத்தா, நான் அந்த மூலத்திற்கே திரும்ப போக தேர்ந்தெடுக்கிறேன்னு உறுதியா தேர்வு செய்யணும். இது நம்ம சக்திய நமக்கு நாமே திரும்ப எடுத்துக்கிற மாதிரி.
ஓ, அப்போ நம்ம கிட்ட அந்த சக்தி இருக்கு.
ஆமா, நீங்க தான் உங்களோட யதார்த்தத்தோட அதிபதி.
இது உண்மையிலே சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். சரி, இவ்ளோ பெரிய விஷயங்கள்ல இருந்து கொஞ்சம் இறங்கி வருவோம். வாசனை, முடி, மெலனின் மாதிரி நம் அன்றாட வாழ்க்கையில பாக்குற விஷயங்களுக்கு கூட ஆன்மீக முக்கியத்துவம் இருக்குன்னு சொல்றாரு.
ஆமா, இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான சின்ன சின்ன தகவல்கள் இந்த உரையாடல்ல இருக்கு.
சொல்லுங்களேன்.
ஒன்னு, வாசனை, அதாவது சென்ட். இது ரொம்ப குறைவா மதிப்பிடப்பட்ட ஒரு சிகிச்சை முறைங்கிறாரு. ஒருத்தரோட இயற்கையான வாசனை அவங்களுக்கும் நமக்கும் இடையில இருக்கிற ஆற்றல் பொருத்தத்தை காட்டும்.
அப்படியா?
ஆமா, ஒருத்தரோட வாசனை உங்களுக்கு பிடிக்கலனா ஆற்றல் மட்டத்துல அங்க ஏதோ ஒரு பொருத்தமின்மை இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே, அடுத்தது.
ரெண்டாவது முடி, ஹேர்.
இது வெறும் அழகுக்காக இல்ல. அது நம்ம நரம்பு மண்டலத்தோட ஒரு நீட்சி. அது நினைவுகளை சேமிச்சு வைக்குது. சுற்றுப்புறத்துல இருந்து தகவல்களை ஒரு ஆண்டனா மாதிரி உள்வாங்குது.
அதனாலதான் முடி வெட்டினதும் தலை பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கோ, பழைய நினைவுகள் எல்லாம் போயிட்ட மாதிரி.
ஒருவேளை அப்படியும் இருக்கலாம். கடைசியா மெலனின்.
மெலனின்.
ஆமா, இது தோலுக்கு நிறம் கொடுக்கற ஒரு ரசாயனம் மட்டும் இல்ல. மெலனினுக்கு ஒளிய தனக்குள்ள தக்க வச்சுக்கிற சக்தி இருக்கு.
ஒளிய தக்க வைக்குமா?
ஆமா, அதிகமா மெலனின் இருக்கிறவங்களால தெய்வீக ஆற்றலோட ஆழமா இணைய முடியும். இதனால தான் ஆப்பிரிக்கா, இந்தியா மாதிரி இடங்கள்ல இருந்த பூர்வீக குடிமக்கள் ஆன்மீக ரீதியா ரொம்ப சக்தி வாய்ந்தவங்களா இருந்தாங்கன்னு அவர் விளக்குறாரு.
இந்த விளக்கங்கள் எல்லாம் பிரமிப்பா இருக்கு. இவ்வளவு விஷயங்களை பேசினோம். கடைசியா இந்த ஆற்றல்களெல்லாம் செயல்படுத்த, இந்த உயர்நிலைய உணர ஏதாவது ஒரு எளிய வழி இருக்கா? ஒரு முதல் படி மாதிரி?
இருக்கு. அவர் ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நுட்பத்தை சொல்றாரு.
என்ன அது?
அது உங்க உயர் ஆன்மா கிட்ட, அதாவது ஹையர் செல்ஃப் கிட்ட அனுமதி கேக்குறது.
அனுமதி கேக்குறதா?
ஆமா. எந்த குருவையும் தேடி போக வேண்டாம், எந்த புத்தகத்தையும் தேட வேண்டாம். உங்களுக்குள்ளேயே இருக்கிற உங்களோட உயர் வடிவத்துக்கிட்டேயே கேளுங்க.
எப்படி கேட்கணும்?
ஒரு அமைதியான இடத்துல உட்கார்ந்து மனசார, நான் உண்மையில யாருங்கிற உண்மை எனக்கு காட்டு, என்னோட பல பரிமாண சுயம் வெளிப்பட நான் உனக்கு அனுமதி கொடுக்கறேன்னு சொல்லணும். அப்படி நீங்க அனுமதி கொடுக்கும்போது உங்க உயர் ஆன்மா உங்களுக்கு தேவையான சரியான வழிகாட்டிகளை உங்க வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்கும். அது ஒரு சரியான நபரா இருக்கலாம், ஒரு சரியான புத்தகமா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு சரியான அனுபவமா இருக்கலாம்.
அப்ப நாம செய்ய வேண்டியதெல்லாம் கதவை திறந்து அனுமதி கொடுக்கறது மட்டும்தான்.
அதேதான்.
அப்படியானா இந்த உரையாடலோட சாராம்சம் இதுதான் நினைக்கிறேன். நாம வெறும் முப்பரிமாண மனிதர்கள் இல்ல.
இல்லவே இல்ல.
நாம பிரம்மாண்டமான பல பரிமாணங்களை உள்ளடக்கிய சத்தைகள். நம்ம DNA-க்குள்ள ஒளிஞ்சிருக்கிற அளவற்ற ஆற்றலை செயல்படுத்துறது தான் நம்ம பரிணாம வளர்ச்சியோட அடுத்த கட்டம்.
மிகச்சரியா தொகுத்தீங்க. அவர் சொல்ற மாதிரி உங்க DNA ஒரு சாதனம் மாதிரி.
ஒரு சாதனம்.
ஆமா, அது உங்க எண்ணங்கள், உங்க வார்த்தைகள், உங்க நம்பிக்கைகள்னு எல்லாத்தையும் ஒவ்வொரு கணமும் கேட்டுட்டே இருக்கு. அதுக்கேத்த மாதிரி அது உங்க யதார்த்தம்ங்கிற ஹாலோகிராம உருவாக்குது.
அப்போ நாம தான் எல்லாமே.
நாம தான் நம்ம வாழ்க்கை படத்தோட கதாசிரியர், இயக்குனர், தயாரிப்பாளர் எல்லாமே.
அப்படியானா உங்களுக்காக ஒரு சிந்தனை. உங்க DNA ஒவ்வொரு கணமும் உங்க கட்டளைக்காக காத்துக்கிட்டு இருக்குன்னா, இந்த தருணத்துல நீங்க அதுக்கு என்ன கதைய சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?